தரைப்படை நாயக்.இரா.தெய்வநாயகம் ஐயா அவர்களை தனது அனுபவ உரையை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
இன்றைய இந்த சிறப்பான விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள் மற்றும் துணைவியார்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எல்லாரும் அவங்கவுங்க ஆர்மியில் கஷ்டப்பட்டதை சொன்னாங்க. நான் என்னோடய குடும்பத்தில் இந்த இராணுவத்துக்கு போனதுனால நான் என்னென்ன இன்னல்களை சந்திச்சேன்ற மட்டும் சொல்லிடுறேன். நான் 83ல் அக்டோபர் மாதம் இராணுவத்தில் சேர்ந்தேன். 91ல் அம்மா இறந்தாங்க. 89ல் அப்பா வீட்டை விட்டு போயிட்டார். எனக்கு அப்போ திருமணம் ஆகலை. நாங்கள் அண்ணன் தம்பி 4 பேர். ஆனால் அண்ணனெல்லாம் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நான் லீவு வந்தால் சாப்பிட்றதுக்கு இடம் இருக்காது, சாப்பாடு செஞ்சு போகிறதுக்கு ஆள் இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. நானாக ஏதோ கெஞ்சி கூத்தாடி ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டேன். 91ல் தான், 93ல் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அப்பையிலேருந்து அவங்கள மேக்ஸிமம் நான் கூட தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நமக்கு இங்கே இங்கே யாருமே இல்லை அவங்கள பார்த்துக்கிறதுக்கு. 98ல் எனக்கு வந்து அவங்கள கொண்டு வந்து தனியாக விட்டுட்டு காஷ்மீரில் போஸ்டிங் வந்துச்சு. ஏன்னா எனக்கு 2000ல் சர்வீஸ் முடியுது. 98ல் நான் அவங்கள வந்து திலாஸ்பேட்டில் விட்டுட்டு ஒரு தனி குடும்பம் விட்டுட்டு, அதுவும் ஒரு குழந்தை அப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. 98 ஏப்ரல் மாதம் நான் லீவ் முடிச்சுட்டு போகிறேன். சாரி, 99 ஏப்ரலில், 99 ஜூனில் வந்து கார்கில் வார் வருதுங்க. இது யாரும் எதிர்பார்க்காத சம்பவம். அந்த 99 ஏப்ரல் மாதம் நான் லீவு முடிச்சு போகும்போது என் மனைவிட்ட முதல் நாள்லேருந்தே சொல்கிறேன், நீ அழுவாமல், நான் கிளம்பி ஊருக்கு போகும்போது அழுவாதம்மா, நீ அழுதா புள்ள அழுவான் அப்படின்ட்டு. மீறி அவங்க அழ ஆரம்பித்தாங்க. எனக்கு கிளம்புறதுக்கு டைம் ஆகி போச்சு, இதுக்கு மேலே நம்மளால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நம்ம வாட்டில் மூட்டைகள்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். போய் கிட்டத்தட்ட 100 மீட்டர் போயிட்டு திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபும் என் பொண்ணும் நடு ரோட்டில் நின்றுட்டு அழுகுறாங்க. அந்த வலியை என்னால் இன்னமும் மறக்க முடியாது. 99 ஜூன் மாதம் கார்கில் வார் வருது. அங்கே நடக்கிற சூழ்நிலையை பார்த்துட்டு என் அண்ணனுக்கு லெட்டர் எழுதிட்டேன், நான் உயிரோடு வர்றது சந்தேகம்தான், என் பொண்டாட்டி பிள்ளையை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த கடிதத்தை அவங்கள்ட்ட காமிக்காதீங்கன்னா இருந்தாலும் அவங்க காமிச்சிட்டாங்க. அப்போல்லாம் வந்து இந்த தொலைத்தொடர்பு எல்லாம் வந்து நம்மளால் தொலைபேசியெல்லாம் தொடர்பு கொண்டு பேச முடியாது. வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்ல முடியாது. அந்த வலி வேதனையோட என் வீட்டம்மா வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. 2000ல் நல்ல மாதிரியே காஷ்மீரில் இருந்து நான் ரிட்டையர்ட் ஆகிட்டு கீழே வந்துட்டு 2000 அக்டோபரில் வீட்டுக்கு வந்தேன், நல்ல மாதிரியாக வந்தேன். இந்த இராணுவ வீரர்களுக்கு வந்து எல்லாரும் நினைப்பாங்க, உனக்கு என்ன பென்ஷன் கிடைக்குது, அது கிடைக்குது, இது கிடைக்குதுன்னு. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற சம்பத்தை, அவங்க படுற கஷ்டத்தை யாரும் நேரடியாக பார்த்தா கூட அதோட உணர்வு என்னன்னு தெரியாது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 25ஆம் தேதி என்னோடய மனைவி அகால மரணம் அடைந்து விட்டார்கள். இன்றைய தினம் எனக்கு வருவதற்கு சுத்தமாக மனசே இல்லை. ஐயா இளங்கோவன் சார் தான் என்னை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டாரு. ஏன்னா நான் இன்னும் அதுலேருந்து வெளியில் வரல. இன்றைக்கி அவங்க உயிரை விட்ட இடத்துல ஒரு 40 நாளாக விளக்கு ஏற்றணும் நாங்கள். ஆனால் இப்போதைக்கு என் வீட்டில் யாருமே கிடையாது, வீட்டை பூட்டிட்டு தான் வந்திருக்கிறேன். இந்த சூழ்நிலையெல்லாம் வெளியில் சொன்னால் கஷ்டமாக இருக்கணும்னால இளங்கோ சார் அவ்வளோ தூரம் என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணனால தான் நான் இங்கே வந்தேன். ஒவ்வொரு இராணுவ வீரர்களுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்தோட பிரச்சனையை எந்த அரசாங்கமோ யாருமே செவி சாய்க்காத இந்த சூழ்நிலையில் ஐயா ராஜா அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இராணுவ வீரர்களை கௌரவப்படுத்தணும் போது அவரோட உணர்வுக்கு மதிப்படித்து தான் நான் இன்றைக்கி வந்தேன். ஏன்னா நானும் ராஜா சார் மாதிரி தான், எங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அங்கெல்லாம் கேட்குறவன். அதனால் என்னை கண்டா ஒரு சிலருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் எப்பயுமே சார் சொன்ன மாதிரி, காந்தி சார் சொன்ன மாதிரி நேர்மையானவன், யார்கிட்டையும் லஞ்சம் வாங்க மாட்டேன், லஞ்சம் கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி வாழறதுனால பல பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறேன், இன்னமும் சந்திச்சுட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அதுக்காக நான் பின்வாங்க மாட்டேன். என்னால் முடிஞ்ச வரல போராடிட்டு தான் இருப்பேன். எங்கே தப்பு நடக்குதோ அங்கே கண்டிப்பாக கேட்பேன். ஐயா சசிபாலன் சார் கூட தெரியும், என் நகரில் ஒரு கோவில் கட்டுறதுக்காக கட்டி பாதியில் நிற்கிது, அதுக்கும் நிறைய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி என்னோடய வாழ்க்கையே ஒரு போராட்டமாக தான் போயிட்டுருக்குது. ஒரு பக்கம் இராணுவத்தில், ஒரு பக்கம் சொந்த வாழ்க்கையில், இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா உண்மையிலே இந்த காலத்தில் வந்து நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ராமமூர்த்தி சொன்ன மாதிரி இந்த இயக்கமெல்லாம் இந்த மாதிரி தப்புல கேட்கலன்னு சொன்னால் அரசாங்கம் ஒரு அராஜக போக்கில், என்ன சொல்கிறது, வந்து இந்த என்ன சொல்லுவாங்களே, அராஜக போக்கில் ஏதோ மக்களை பற்றியே கவலைப்பட மாட்டாங்க. சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஓட்டு போடுறது மட்டும்தான் உங்கள் வேலை, ஜெயிச்சதுக்கப்புறம் நாங்கள் தான் பார்ப்போம். அந்த மாதிரி கதையில் தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி பொதுமக்களோட வாழ்க்கை. போராடி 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 தான் வாழ்ந்தாகணும் இப்போ. அதனால் எங்களை இன்றைக்கி இந்த இராணுவ வீரர்களையும் மதித்து இந்த ஒரு விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த ராஜா அவர்களுக்கும் அவருடைய சார்ந்த அனைத்து குழுவினருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறு வயது முதலே சேவை பணிகள் செய்வதில் ஆர்வம் என்பதால் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு இராணுவத்தில் சேர்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டார். விடாமல் முயற்சி செய்து 1983ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் என்னும் இடத்தில் பயிற்சி பெற்றார். சிறப்பாக பயிற்சி பெற்ற பிறகு அசாம், ஜம்மு, டெல்லி இராணுவ தலைமையகம், ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிற நசீராபாத், காஷ்மீரில் மந்திர் புனியாத் போன்ற பல இடங்களில் தன் இந்திய நாட்டுக்காக பணியாற்றியவர். 1999ஆம் ஆண்டு கார்கில் போர் ஏற்பட்ட சூழலில் பல துயரமான சம்பவங்களை எதிர்கொண்டவர். இராணுவ வீரர்கள் கார்கில் போர் வந்து நமக்கு அந்த இடத்துல நிலவி இருக்கிறதுனால யாருமே வெளியில வரக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. அப்படியே இராணுவ வீரர்கள் வெளியில வந்தாலும் கை துப்பாக்கி இல்லாமல் வெளியில வரக்கூடாதுன்னு சட்டம் இருந்திருக்கு போல. ஆனால் அந்த குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டுக்கு பணம் அனுப்பியே ஆகணும், வேற வழி இல்லை. அப்போ இவர் ஒருவர், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்க எல்லாருக்கும் நான் பணம் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பயமும் இல்லாம எது நடந்தாலும் நடக்கட்டும், என்னால என் குழுவில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு எந்த ஒரு கை துப்பாக்கியும் இல்லை, தனி மனிதனா 7 கிலோமீட்டர் வரை நடந்து போய் தன் உயிரை பணயம் வைத்து தன்னை போன்ற இராணுவ வீரர்களின் குடும்பத்திற்கு பணம் அனுப்பிய ஒரு பெரும் தொண்டு. இராணுவத்தில் சண்டை போட்டாதான் பெரும் தொண்டு அப்படி இல்லை, உயிரே வேணாங்க, நான் மற்ற குடும்பங்களுக்கு உதவி செய்யறேன்ட்டு போறாங்க இல்லையா? அப்போ அவங்க இந்திய தரைப்படையிலிருந்து ஓய்வு பெற்ற நாயக் இரா தெய்வநாயகம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.